On the form of Vishnu, the process has been described previously, that you have to sit like this, you have to look like this, you have to live like this. So many things we have already discussed. But Arjuna says that it is very difficult for me. We have to understand this point. He says, O Madhusudana, the system of yoga which you have summarized, this system is called Ashtanga Yoga. Ashtanga Yoga, 8 different parts. Yam, Niyam, first of all, controlling the senses, following the rules and regulation, then practicing the sitting posture, then exercising the breathing process, then concentrate your mind, then be absorbed in the form. There are 8 processes, Ashtanga Yoga. So, Arjuna says, this Ashtanga Yoga system is very difficult. He says that impractical appears, not impractical for him. It is not impractical. If it is impractical, then Krishna would not have described and taken so much trouble. It is not impractical, but appears. What one thing may be impractical for me, but practical for you, oh, that is a different thing. But generally, this system is impractical for ordinary common man. Arjuna is representing himself as a common man in the sense that he was not a mendicant, or he has renounced his family life, or he has no connection with his bread problem because he was on the war field to fight for the kingdom. So he is supposed to be an ordinary man. So for ordinary man who are engaged in these worldly activities, for earning livelihood, family life, children, wife, or so many problems, it is not practical. That is the point here.
It is practical for one who has already renounced everything, completely, in a secluded, sacred place, just like in the hill or in the cave of a hill, alone, no public disturbance. So where is the opportunity for ordinary man, for us, especially in this age? Therefore, this
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்றுடைய தொடர்ச்சி, கடந்த சில நாட்களாக உண்மை யோகிகளை பற்றி அஷ்டாங்க யோகத்தில் உள்ள விஷயங்கள். ஏன்னா நாம் எப்பொழுதும் மனதை விஷ்ணுவின் மேலே நிலைப்படுத்த வேண்டும். அதுக்கு அஷ்டாங்க யோக முறையை வந்து அந்த யோக தியான யோகத்தில் வந்து பகவான் சொல்கிறார். ஸோ அதுக்கு வந்து அஷ்டாங்க யோகம்னா 8 விதமான நிலை, யமம், நியமம், பிராணாயாமம், தியாகரம் அப்படி சொல்லி 8 விதமான நிலையில் அவன் வந்து மனதை ஒருநிலைப்படுத்தணும். அப்புறம் மனதை ஒருநிலைப்படுத்துறதுக்கு அதுக்கு பலவிதமான சூழ்நிலைகள் தேவைப்படுது. பலவிதமான சூழ்நிலைகள். அது ஒரு தனிமையான இடத்துல போய் உட்காரணும், அதுக்கு மான் தோல் போடணும், அதில் உட்காந்து நம்ம வந்து தியானம் பண்ணணும். இப்படி பலவிதப்பட்ட சூழ்நிலைகள் இருக்குது. மனதை ஒருநிலைப்படுத்தணும், அப்புறம் விஷ்ணு மேலே மனதை நிலைநிறுத்தணும், அஷ்டாங்க யோகா பயிற்சி பெறணும். இதெல்லாம் வந்து அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்குறான். இது கடினமாக தோன்றுகிறது, மிகவும் கடினமாக தோன்றுகிறது. ஏன்னா அர்ஜுனன் வந்து ஒரு சாதாரண குடும்பஸ்தன். அர்ஜுனன் வந்து சாதாரண ஒரு குடும்பஸ்தன். ஏன்னா அவன் வந்து ராஜ்யத்தை ஆள்றதுக்காக தான் சண்டை போடுறதுக்காகவே வந்திருக்கான். அவன் வந்து ஒரு சன்னியாசி அல்ல. அப்போ யார் ஒருவர் இந்த மாதிரியா குடும்ப வாழ்வை துறந்து தனிமையாக இருக்கிறாங்களோ, இப்போ அவங்க வந்து என்ன செய்யலாம், இந்த மாதிரியா சூழ்நிலைக்கு உட்படலாம். அதனால தான் அர்ஜுனன் கேட்குறான், இது சாதாரண மனிதர்களுக்கு ஒத்து வராது போல தோன்றுகிறது. அப்போ ஒத்து வரா போனால் இது செய்யவே முடியாதா அப்படின்னா கிடையாது, செய்ய முடியும். செய்ய முடியாததை வந்து கிருஷ்ணர் எப்பவும் நமக்கு சொல்ல தர மாட்டார். ஆனால் செய்ய முடியும். ஆனால் சாதாரணமான மனிதர்களுக்கு, ஏன்னா நமக்கு இன்றைக்கி குடும்பம் இருக்குது, வியாபாரம் இருக்குது, குழந்தைகள் இருக்குது, நிர்வாகம் இருக்குது, சொந்தக்காரங்க இருக்காங்க. இப்படி பலதரப்பட்ட மனிதர்கள் நம்ம குடும்பத்தில் இருக்கும் பொழுது இந்த மாதிரியா யோகா பயிற்சியை நாம் செய்கிறது சரியாக வருமா அப்படிங்கிற கேள்வியை தான் அர்ஜுனன் வந்து கிருஷ்ணருக்கு எடுத்துரைக்கிறார். ஏன்னா இன்றைக்கி வந்து அதனால தான் பிரபுபாதர் நமக்கு கொடுத்துருக்காரு, கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம்.
ஸோ கர்ம யோகம் அப்படிங்கிறது பலனை எதிர்பார்த்து பண்ணுறவங்க. பக்தி பக்தி தான் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க வந்து பலனை இன்னைக்கு கர்மிகள்னு சொல்லுவார். இன்னைக்கு உலகத்தில் அதிகமாக அவங்க தான் இருக்கிறாங்க. இந்த யோக பயிற்சி பண்ண கூட அவ்வளோ கிடையாது. அடுத்து யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம் தெரிஞ்சிருக்கும். அதாவது ஞான யோகம் நான் உடல் அல்ல ஆத்மாங்கிறத தெரிஞ்சிருந்தாலும் அவங்க இறைவனோடு ஒன்றாகணும்னு நினைக்கிறாங்க. நானும் இறைவனும் ஒன்று, நான் இறைவனோட ஒன்றாகணும். அப்போ பிரம்மஜோதியில் போய் அவங்க கலக்கிறாங்க. அடுத்து மூணாவது தான் இந்த அஷ்டாங்க யோகம். அஷ்டாங்க யோகத்தை தான் இப்போ வந்து பகவான் சொல்லிகிட்டே வர்றாரு. அர்ஜுனன் வந்து கேட்டுகிட்டே இருக்காரு. ஸோ இந்த அஷ்டாங்க யோக பயிற்சி இந்த சாதாரண மனிதனுக்கு ஒத்து வராதது போல தோன்றுகிறது. மிகவும் கடினமாக இருக்கிறது, மிகவும் கடினமாக இருக்கிறது. அதனால தான் பகவான் வந்து நமக்கு அடுத்து பக்தி யோக பயிற்சியை கொடுக்குறாரு. கடைசியில் வந்து கொடுப்பார். கடைசியில் அந்த அத்தியாயத்தில் வந்து பஜதே யோமாம், பகவானுக்கு சேவை செய்யுங்க, பக்தி யோக பயிற்சியை. ஸோ அதனால் இந்த பக்தி யோக பயிற்சி அப்படிங்கிறது இன்னைக்கு உள்ள காலம், இடம், சூழ்நிலை அதற்கு தகுந்தாற் போல நமக்கு கொடுக்குறாரு. ஏன்னா அர்ஜுனனாலேயே முடியலைன்னா அப்போ நம்மளாலே என்ன முடியும்? அர்ஜுனன் வந்து சாதாரண மனிதன் கிடையாது. அவங்கெல்லாம் 12 வருஷம் காட்டிலேயே தபஸ் வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். இன்றைக்கி நம்மளாலெல்லாம் ஒரு நாள் கூட போக முடியாது. பரிக்கிரமத்துக்கு வர சொன்னோம்னா ஒரு வாரம் நம்ம பரிக்கிரமில் அங்கே இதில் தங்க சொன்னோம்னா முடியலை நம்மளால். அப்போ எங்கிட்ட நம்மளாம் காட்டுக்கு போகிறது? காட்டுக்கு போய் வாழ்கிறதுலாம் கடினம். ஏன்னா வனப்பிரஸ்தம் ஒன்று இருக்குது, பட் வனப்பிரஸ்தம்னா காட்டுக்கு போகணும். ஆனால் கலியுகத்தில் இதெல்லாம் நம்மளால் நடைமுறைப்படுத்த முடியாது. அதனால தான் அவர் சொன்னார், இவர் சன்னியாசியும் அல்ல, குடும்ப வாழ்வை துறந்தவர்கள்னால இதெல்லாம் ஓரளவு செய்ய முடியுமே தவிர, ஆனால் இது சாதாரண மனிதர்களுக்கு ஒத்து வராது. அப்போ எது செய்யலாம், எது அதை தான் வந்து அர்ஜுன் வந்து கேள்வி கேட்க போகிறான். இதெல்லாம் சாதாரண மனிதனுக்கு ஒத்து வராது போல தோன்றுகிறது, அப்போ எது ஒத்து வரும்? அதுதான் அவனுடைய கேள்வி. அதுக்கு தான் பகவான் வந்து அடுத்து வந்து பதில் சொல்ல போகிறார். ஸோ நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுதான் நமக்கு என்ன கொடுத்துருக்காரு? பக்தி யோக பயிற்சியை நமக்கு கொடுத்துருக்கார். அதை ட்ரைனிங் பயிற்சி நம்ம எடுக்கணும். அந்த பயிற்சி எடுக்கிறது தான் நம்ம பக்தர்கள் வந்து இன்னும் இதை சிறப்பாக பயிற்சி எடுத்தோம்னா பக்தி யோகத்தில் சுலபமாக நம்ம முன்னேறலாம். அதை நாளைக்கு அவர் சொல்ல போகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸோ நாளைக்கு நமக்கு தீபாவளி. ஸோ பக்தர்கள் எல்லாரும் தீபாவளி கொண்டாடுறதுக்கு கிருஷ்ண உணர்வோட, இப்போ தான் சொன்னார்ல, யோகா பயிற்சினா நம்ம வந்து தீபாவளிக்கு போய் தியானம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. யோகா பயிற்சின்னா கிருஷ்ண உணர்வோடு நாம் எல்லா காரியங்களையும் நாம் கொண்டாடலாம். திருவிழா கொண்டாடலாம். திருவிழா கொண்டாட வேணான்னு சொல்லலை. ஆனால் கிருஷ்ண உணர்வோடு நம்ம கொண்டாடணும். ஸோ அதனால் பக்தர்கள் எல்லாரும் நாளை காலையில் அதிகாலையில் எந்திரிச்சுங்க. எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. அடுத்து வந்து என்ன பண்ணுங்க, பூஜை பண்ணுங்க. கோயிலுக்கு வாங்க. கோயிலுக்கு பக்கத்தில் உள்ளவங்க எல்லாரும் தயவு செய்து கோயிலுக்கு வந்துடுங்க. காலையில் பகவானை தரிசனம், மங்களாரத்தி பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ பகவானை நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு, பகவானுடைய நாமத்தை ஜபம் பண்ணிவிட்டு, அடுத்து வந்து அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணி நாமளும் பிரசாதமாக கொடுக்கணும். வர்றவங்களுக்கும் பிரசாதமாக விநியோகம் பண்ணுங்க. குறிப்பாக ராதா தாமோதர், யசோதா தாமோதர் ஃபோட்டோ வச்சுக்கோங்க. வர்றவங்களுக்கெல்லாம் பகவானுடைய நாமத்தை சொல்லி அவங்களுக்கு தீபம் காமிக்க சொல்லுங்கள். ஏன்னா பிரபுபாதா சொல்கிறார், அட்லீஸ்ட் நீங்கள் என்ன செய்யுங்க, வேர்ட்ஸ் வார்த்தையினால் நீங்கள் வர்றவங்கள ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்ல வைங்க. ஒன்று பணத்தால் செய்யலாம், இல்லை பேச்சால் செய்யலாம். இப்போ பேச்சால் செய்கிறதுக்கு ஒன்றும் கஷ்டமே கிடையாது, எந்த செலவும் கிடையாது. எல்லாருக்கும் வர்றவங்கெல்லாம் வீட்டில் வர்றவங்களுக்கு வந்து மற்ற விஷயங்கள்லாம் பேச வேணாம். ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சொல்ல வைங்க. எல்லாருக்கும் பிரசாதம் விநியோகம் பண்ணுங்க. ராதா தாமோதர லீலையை பற்றி சொல்லுங்கள். ஸோ அப்படி கிருஷ்ண உணர்வோடு நாம் இந்த தீபாவளியை சிறப்பான முறையில் நம்ம எல்லோரும் கொண்டாடலாம். ஸோ ஈவினிங் வந்து நம்ம இந்த ஏரியாவில் கோயில் சார்பாக வெடி போடுவதற்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் 7:30 மணி இங்கே நம்ம தாமோதர ஆரத்தி முடிச்சுட்டு 7:30 மணிக்கு முதல்ல மாதாஜிகள் பொம்பளை பிள்ளையெல்லாம் வெடி போடட்டும். அடுத்து 8 மணிக்கு மேலே பிரபுக்கள் எல்லோரும் போடுவாங்க. ஸோ 7:30லேருந்து 8:30 வரை இங்கே நம்ம கோயிலுக்கு பின்னாடி அந்த இடத்துல ஏற்பாடு பண்ணியிருக்கு. ஸோ இந்த ஏரியாவில் உள்ளவங்கெல்லாம் வெடியெல்லாம் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா எல்லோரும் எடுத்து வந்துருங்க. எல்லோரும் சேர்ந்து நம்ம வெடி போடலாம். ஏன்னா இன்றைக்கி தவத்திரு ஜெயபதாக சுவாமி குருமகாராஜ் அவர்கள் சென்னையில் வந்து அவர் ஸ்டார்ட் பண்ணுறார். சென்னையில் இன்றைக்கி இந்த தீபாவளி வெடி வெடிக்கிறத இன்றைக்கி சாயங்காலம் அவரும் ஆரம்பிக்கிறார். ஸோ நாமளும் அதே நேரத்தில் இதை ஆரம்பிக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் பல அர்த்தங்கள் இருக்குது. ஸோ அதனால் பக்தர்கள் எல்லோரும் கூட்டாக கிருஷ்ண உணர்வோடு கிருஷ்ண சம்பந்தப்பட்டு நாம் எல்லா திருவிழாக்களையும் கொண்டாடலாம். அடுத்து ரொம்ப முக்கியம், நேற்று இன்னையிலேருந்து சொல்லியிருக்கேன், தயவு செய்து எல்லா பக்தர்களும் காலையிலே 4:30 மணிக்கு வாங்க. அப்படி வர முடியாதவங்க 5:15க்கு வந்துடுங்க. அப்படியும் வர முடியாதவங்க லாஸ்ட்டு சான்ஸ் 6 to 6:30 இந்த வகுப்பு தயவு செய்து அவசியம் எல்லோரும் இண்டிவிஜுவல் ஐடியில் வந்துருங்கோ. இன்றைக்கி வந்து 127 பேர் வந்திருக்கிறாங்கோ. நம்ம கணக்குப்படி 400 பேர் வரணும், 400 பேருக்கு மேலே வரணும். அதனால் எல்லா பக்தர்களும் உள்ளூராக இருந்தாலும் சரி, வெளியூராக இருந்தாலும் சரி, தீட்சை வாங்கின பக்தர்கள், ஷெல்டர் வாங்கின பக்தர்கள், எல்லா பக்தர்களும் இந்த ஐடியில் காலையில் 4:30 மணிக்கு வர்றவங்க வந்துடுங்க. அப்படி இல்லாதவங்க 5:15க்கு வந்துடுங்க. அப்படியும் முடியலைன்னா இது லாஸ்ட் சான்ஸ் 6 to 6:30 தயவு செய்து. ஏன்னா இதில் தான் நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் ஒரு நாள் விஷயத்தை பேசிடுவேன். இப்போ என்ன செய்யணுங்கிறத ஒவ்வொன்றா தனித்தனியாக பேச முடியாது. அதனால் நீங்கள் கேட்டுக்கலாம். நீங்கள் அதை என்ன செய்யலாம், ப்ராக்டிக்கலாக நம்ம கொண்டு வரணும். இப்போ அதை தான் இப்போ வந்து அர்ஜுனன் கேள்வி கேட்குறான். என்ன கேள்வி கேட்குறான்? இது ஒத்து வராது போல தோன்றுகிறது. அப்போ எது ஒத்து வரும்? அதுதான் கிருஷ்ண உணர்வு. பிரபுபாதர் நமக்கு என்ன தெளிவாக கொடுத்துருக்காரு. டவுட்டெல்லாம் வழிப்படுத்தினார். எதை எப்படி கிருஷ்ண உணர்வோட கிருஷ்ணருடைய சேவைக்காக கிருஷ்ண திருப்திக்காக நம்ம செயல்படுத்தணும். ஏன்னா நம்முடைய நோக்கம் ஒரே நோக்கம்தான். மற்றவங்களுக்கு நோக்கம் என்ன? புலன்களை திருப்திப்படுத்துறது. நமக்கு என்ன நோக்கம்? கிருஷ்ணரை திருப்திப்படுத்தணும், அவ்வளோதான். இதான் வித்தியாசம். ஸோ மற்றவங்களும் எல்லோரும் செய்கிறாங்க. இன்றைக்கி எல்லாம் கூட்டமாக தான் இருக்கும். எல்லோரும் ரோட்டில் கூட்டம், அங்கே கூட்டம், இங்கே கூட்டம், எல்லாம் கூட்டமாக தான் இருக்கும். ஆனால் என்ன வித்தியாசம்? அவங்க புலன்களை திருப்திப்படுத்துவதற்காக இருக்கிறார்கள். நாம் கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காக சேவை செய்கிறோம். அதை எப்படி நடைமுறையில் கொண்டு வர்றதுங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியில் நம்ம டெய்லியும் அதில் பங்கு கொள்வோம். ஏன்னா பிரபுபாதர் என்ன சொல்கிறார், அதை நாம் எப்படி நடைமுறைப்படுத்துறது. அதனால் பக்தர்கள் எல்லாரும் அதுக்காண்டி எல்லோரும் 6 மணிக்கு வரணும்ல, 4:30க்கே வந்துடுங்க. 4:30க்கு வர முடியாதவங்க 5:15க்கு வாங்க. 5:15க்கு வர முடியாதவங்க 6 மணிக்கு இந்த ஐடியில் எல்லோரும் தயவு செய்து இண்டிவிஜுவல் ஐடி போட்டு அவங்க பெயரையும் கரெக்டாக போட்டு எல்லோரும் கொண்டு வந்துடுங்க. பெயரை போட்டால் தான் எனக்கு தெரியும். ஏன்னா இனிமேல் அட்ரஸ் ரிஜிஸ்டர்லாம் இதில் எடுக்க போகிறோம். அடுத்து நம்ம இதிலேருந்து எப்படி ஒவ்வொன்றையும் நடைமுறைப்படுத்துறது இதிலேயே நம்ம பேசிடுவோம். ஏன்னா பிரபுபாதர் வந்து நமக்கு எவ்வளோ விஷயங்களை கொடுத்துருக்கார். அவ்வளவே நம்ம செய்ய வேண்டிய கடமைப்பட்டிருக்கோம். அது கடல் மாதிரியா நாம் இப்போ பெருங்காயம் மாதிரி செஞ்சிட்ருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு பிரபுபாதர் வந்து நமக்கு சர்வீஸ் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த வாய்ப்பை நாம் எந்த அளவு பயன்படுத்திக்கிறோமோ அது நம்முடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்காக. ஸோ அதனால் இந்த வகுப்பு அவசியம் எல்லாரும் வந்துருங்க. 6 to 6:30 கண்டிப்பாக. அதுபோக எல்லா பக்தர்களும் வீடியோ ஆன் பண்ணி வாங்க. எல்லோரும் வீடியோவை ஆன் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா நீங்கள் வீடியோ ஆஃப் பண்ணிவிட்டு எங்கே உட்காந்துங்கன்னு யாருக்கும் தெரியாது. அதனால் எல்லாரும் வீடியோவை ஆன் பண்ணி வந்துடுங்க. ஸோ நாளையிலேருந்து நம்ம இதை ஆரம்பிக்கிறோம். எல்லோரும் இன்னும் நிறைய பேர் நான் சொல்லிடுவேன் நான். எல்லாரும் இதுக்கு வந்துடணும். எல்லா சென்டரு எங்கே உள்ளவங்க இருந்தாலும் சரி, ISKCON திருப்பாலையோட சம்பந்தப்பட்ட அனைத்து பக்தர்களும் தயவு செய்து இந்த நிகழ்ச்சியில் வந்து தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். ஹரே கிருஷ்ணா. இன்று பிறந்தநாள் திருமணம் கொண்டாடும்.